ஜெய் வாராகி. கவலை வேண்டாம் அம்மா, உனக்கு என்றும் நான் இருக்கிறேன். யாருமே இல்லை என்று நினைத்து வருந்துவதை நிறுத்திவிட்டு வாராகி உனக்காக இருக்கிறேன். எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் எல்லா விதமான சந்தோஷங்களையும் தருவேன் என்று நம்பு. இதை யாரோ ஒரு நபர் உனக்கு இதெல்லாம் நடக்காது அதெல்லாம் நடக்காது என்று சொன்னதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த அளவுக்கு முன்னேறுவாய் என்பதை இனிதான் நீ கண் குளிரவே பார்க்க போகிறாய். உன்னுடைய ஆசைக்கும் சரிதான், உன்னுடைய அனைத்து விஷயங்களுக்கும் சரிதான், நான் உனக்கு உதவியாக இருப்பேன். உனக்கு தேவைப்படும் அனைத்து விஷயத்தையும் நான் நல்லபடியாக செய்து கொடுப்பேன். யாருமே நமக்காக இல்லை என்பதை இனிமேல் நீ சொல்லக்கூடாது. உனக்காகவும் உன்னுடைய குடும்பத்திற்காகவும் இங்கு நான் எப்பொழுதும் இருக்கிறேன். உனக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொடுத்து கொண்டு வாழ வைத்து கொண்டு தான் இருக்கிறேன் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்காகத்தான் நாங்கள் இருக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை நலமுடனும் வளமுடனும் வாழ வைக்க வேண்டும் என்ற ஆசையில்தான் நாங்கள் இங்கு உங்களோடு இருக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையை வீணாக்க வேண்டும் என்றோ உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டம் தர வேண்டும் என்றோ கிடையாது. சந்தோஷம் சந்தோஷம் இருக்க வேண்டும். என்னுடைய பிள்ளைக்கு சந்தோஷம் என்பது எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பதற்காக இங்கு நான் போராடி கொண்டு இருக்கிறேன். உன்னுடைய கர்ம வினை பயங்கரமாக இருக்கிறது. அந்த கர்ம வினையை அனைத்தையும் நான் போக்கி உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை தர வேண்டும் அல்லவா? அதனால்தான் தங்கமே நானும் உன்னோடு சேர்ந்து போராடி கொண்டு இருக்கிறேன். பொறுத்திருந்து மட்டும் பார், உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு ஐஸ்வர்யங்களும் தனம் தானியங்களும் எல்லாம் உன் வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதை. நீ என்னுடைய பிள்ளையாக இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் செல்வத்தை அள்ளி கொடுக்க வேண்டும். எதிர்காலத்தில் எந்த ஒரு பயமும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக உயர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் அளவுக்கு மீறி நான் உன்னுடைய வாழ்க்கையில் நான் எந்த ஒரு விஷயத்தையும் தவறாகவோ சரிதான் செய்ய மாட்டேன். கர்ம வினை என்னவோ அதன்படியே உன்னுடைய வாழ்க்கை உனக்கு அமையும். இதுவே உறுதியான ஒரு விஷயம். நான் பாசமுள்ளவள், அதே நேரத்தில் கோபமும் உள்ளவள். என்னுடைய விஷயங்களை எல்லாம் பார்த்தாயானால் என்னுடைய உண்மையான பிள்ளைகளுக்கு நான் அம்மாதான். அதுவே அவர்கள் தவறு செய்தால் நிச்சயமாக தண்டிப்பேன். அதுவே அவர்கள் சரியான விஷயத்தை செய்தால் நிச்சயமாக சரியான விஷயம் செய்தால் அவர்களை கண்டிப்பாக தூக்கி விடுவேன். அதுவே தவறான விஷயம் செய்தால் கண்டிப்பாக தண்டித்து என்னென்ன விஷயங்களை தர வேண்டுமோ தருவேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நேராகத்தான் இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் எதை நான் செய்ய சொல்கிறேனோ அதை தான் செய்கிறாய். இனிமேல் உன் வாழ்க்கையில் உச்சம்தான் வருமே தவிர உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு அளவும் உன்னுடைய வாழ்க்கையில் தோல்வி என்பதே கிடையாது. நம்பிக்கைகள் உண்டாகட்டும், ஐஸ்வர்யங்கள் கிடைக்கட்டும். காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய இன்பங்கள் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கட்டும். நல்லது நடக்கும் தங்கமே. யாரை பார்த்து நீ பயப்படுகிறாய்? உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் ஒவ்வொரு நபரையும் பார்த்தா பயந்து கொண்டே இருந்தால் பயந்து கொண்டே நீ இருக்க வேண்டியதுதான். உன்னுடைய வாழ்க்கையில் நீ பயப்பட வேண்டிய காலம் கிடையாது. சந்தோஷமாக வாழ வேண்டிய காலம். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதற்கு பயப்பட வேண்டும்? யாராவது உன்னை ஏதாவது சொல்வார்கள் என்றா உன்னை பார்த்து யாரும் எதுவும் சொல்ல முடியாது. ஏன் தெரியுமா? உன்னுடைய ஆசைக்கும் உன்னுடைய அனைத்து விஷயத்திற்கும் நானே பொறுப்பு. யாரை கண்டும் பயப்படாதே. பணம் வாங்கிய இடத்தில் நிச்சயமாக பணத்தை அடைப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைக்கும் ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா தங்கமே? பணம் வாங்கிய இடத்தில் ஏதாவது அந்த பிரச்சனையை கொடுத்து விடுவார்களோ என்று. சீக்கிரமாக பிரச்சனை வருவதற்கு முன்பே பணத்தை கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயத்தை நான் செய்து உன்னை வாழ வைத்து விடுகிறேன். அதிகமாக உனக்கு கோபம்தான் வருகிறது. கோபத்திற்கு காரணம் என்னவென்று நான் நிச்சயமாக அறிவேன். என்ன காரணம் தெரியுமா? உன்னிடம் பணம் இல்லாதது ஒரே ஒரு குறைதான். பணம் என்பது வாழ்க்கையில் இன்று வரும், நாளை போகும். ஆனால் நான் என்பவன் நிச்சயமாக இந்த வாராகி உன்னோடு இருப்பவள். உனக்கு பணத்தையும் சரி, செல்வத்தையும் சரி, தங்கங்களையும் சரி, வைரங்களையும் சரி, உனக்கு நான் இனிமே நிரந்தரமாகவும் சந்தோஷமாகவும் பல பேருக்கு மத்தியில் உன்னை தலை நிமிர்ந்தும் வாழத்தான் வைப்பேன். பொறுமையோடு இருங்கள். எவ்வளவு தூரம் உங்களை நான் கைப்பிடித்து கூட்டி செல்ல முடியுமோ அந்த அளவு உச்சத்திற்கு நான் அழைத்து செல்கிறேன். ஏன் தெரியுமா எவ்வளவு தூரம் என்று நான் சொன்னேன்? ஏனென்றால் எனக்கு எல்லையே கிடையாது. அதுபோல உன்னுடைய சந்தோஷத்திற்கும் எல்லை என்பதே கிடையாது. வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே இருப்பாய். ஒவ்வொரு காலகட்டத்திலும் உன்னுடைய வாழ்க்கையில் பேரின்பத்தையும் இன்ப விஷயத்தையும் மட்டுமே நீ உன்னுடைய வாழ்க்கையில் காண்பாய். இது உறுதி தங்கமே. யோசிக்கவே யோசிக்காதே. எந்த ஒரு நிலையிலும் நாம் ஏதாவது தவறான ஒரு விஷயம் செய்கிறோமோ என்று நினைக்காதே. நீ தவறான எந்த ஒரு விஷயமும் செய்யவே இல்லை. சரியான விஷயத்தை தான் செய்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும் நேரம் வந்துவிட்டதல்லவா? அதனால்தான் உனக்கு இந்த மாதிரியான யோசனை. நீ எதையும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். 4 பேர் உன்னை பார்த்து வியந்து உன்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய மாற்றங்களா? நீ என்ன செய்தாய்? எந்த கோவிலுக்கு போனாய்? எந்த தெய்வத்தை வணங்கினாய்? என்ன செய்தாய்? திடீரென்று இவ்வளவு முன்னேற்றம் என்று உன்னிடமே அனைவரும் கேட்கும்படி உன்னுடைய வாழ்க்கையில் திடீரென்று ஒரு முன்னேற்றத்தை நான் உன்னுடைய வாழ்க்கையில் காட்டுவேன். பல போராட்டங்கள், ஆனால் இனிமேல் உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு விஷயமும் இன்பம்தான். காலுக்கு நிறைய விஷயங்கள் உனக்கு தவறாக நடந்துவிட்டது. காலம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதே செய்யும். யாரை பார்த்து நீ பயப்பட வேண்டும்? தங்கமான பிள்ளைக்கு இனிமேல் பயம் என்பதும் கிடையாது, அதே நேரம் கவலை என்பதும் கிடையாது. காலத்தை நினைத்து கவலைப்பட வேண்டாம். சீரும் சிறப்புமாக உன்னை வாழ வைப்பதும் அழகான ஒரு வாழ்க்கையை உனக்கு கொடுப்பதும் என்னுடைய கையில் இருக்கிறது. கண்மணியே, நானே உனக்கு தாய், தகப்பன், அனைத்து உறவும் நானே. இனி எந்த ஒரு தேவையே இல்லாத பயத்தை தூக்கி சுமக்க வேண்டாம். நான் உனக்கு எல்லா விதமான நல்ல விஷயங்களையும் செய்து கொடுத்து உன்னை ஒவ்வொரு நாளும் இன்பத்தில் நான் மூழ்க வைத்து சந்தோஷத்தில் உன்னை குதிக்க வைப்பேன். இதுவே என்னுடைய லட்சியம். இந்த வாராகியானவள் எப்பொழுதும் நல்லதுக்கு மட்டுமே துணை நிற்பேன். நீ நல்லதுதானே செய்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து அதனால் கவலைப்பட வேண்டாம். எதுவாக இருந்தாலும் வாழ்க்கை மாறும். சந்தோஷத்திற்கு எந்த ஒரு விதத்திலும் குறையே இருக்காது. நிம்மதியும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைத்திடும். யாரெல்லாம் உன்னை பார்த்து கேவலப்படுத்தினார்களோ அவர்களெல்லாம் வியப்பார்கள். சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் என்னாலும் நான் கூடவே இருந்து உன்னை வாழ வைப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.